அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது annavaram Satyanarayanaswamy கோயிலில் கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம் ரெசிபி தான். திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த பிரசாதம் ரொம்ப ஃபேமஸ். இது நம்ம சர்க்கரை பொங்கல் மாதிரியே தான். சர்க்கரை பொங்கல் பச்சரிசியில் பண்ணுவோம், இது கோதம்பு ரவையில் பண்ணணும். இந்த ரெசிபி அல்வா, கேசரி, பொங்கல் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் இருக்கும். இது எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணதுக்கு நான் முதல்ல ஒரு சின்ன துண்டு, ரொம்ப ரொம்ப சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதே போல் ரொம்ப சின்ன துண்டு ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் மொத்தமாகவே அரை கப்பு, மெஷரிங் கப்பில் அரை கப்பு கோதம்பு ரவை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு இது வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு பச்சை கற்பூரம் ஸ்மெல்லு பிடிக்காதுன்னா அது போடாண்டாம். நிறைய பேருக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. சாப்பிட்ட பிறகும் கொஞ்சம் வாய் கசக்க மாதிரிலாம் சில பேருக்கு ஃபீல் ஆகும். அதனால பச்சை கற்பூரம் வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது வந்து கோயில் பிரசாதம்னு சொல்லும்போது நமக்கு அந்த பச்சை கற்பூரம் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர், அந்த கோயிலில் உள்ள அந்த ஃப்ளேவர் வருங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி ஐட்டம்லாம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஜாதிக்காவும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலே நல்ல தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப சின்ன பீஸ் தான் ஜாதிக்காவும் போடணும். ஏலக்காயை வந்து தட்டிட்டு நான் அந்த தோலெல்லாம் எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம டீ தூள் கூட போட்டு வச்சுக்கலாம். ஏலக்காயை நான் எடுத்துக்கிறது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால தான் 4 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய ஏலக்காய்னா 2ஓ 3ஓ போட்டால் போதும். இப்போது அதை நல்லா இடித்து வச்சாச்சு. நான் கோதம்பு ரவை வந்து நல்லா நைஸ் ரவை தான் எடுத்திருக்கேன். உப்புமாக்கெல்லாம் கிண்டக்கூடிய அந்த ரவை. இந்த ரவை வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு, வெயிட் வந்து 100 கிராம். அதுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதில் வெல்லம் மட்டும் போட்டுக்கலாம், வெள்ளை சர்க்கரை மட்டும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டும் பாதி பாதி போட்டுக்கலாம். இனி கொஞ்சம் கேஷ்யூநட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கிஸ்மிஸ் இருந்துன்னா அதையும் கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட கிஸ்மிஸ் இல்லை, அதனால நான் கேஷ்யூநட் மட்டும் எடுத்திருக்கேன். நெய் கூட வேணும். நான் மொத்தமாக 70 கிராம் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பிரசாதம் எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரவை வந்து ஒரு லைட் கலர் ஒரு ரவை இருக்கும், அதை வாங்கிடாதீங்க. கோதம்பு ரவை தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இது வந்து 20 கிராம். இதில் முதல்ல எடுத்து வச்சுருக்க கேஷ்யூநட் போடுங்க. நீங்கள் வந்து கிஸ்மிஸும் எடுத்துருக்கீங்கன்னா இது லேசாக கலர் மாதிரி வரும்போது கிஸ்மிஸையும் போட்டு அது நல்லா புஷ்ஷுன்னு பால் மாதிரி வரும். அந்த டைமில் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்க நெய்யில் நம்ம இப்போ இந்த ரவையை நல்லா வறுக்க போகிறோம்.
நான் வந்து எங்கள் வீட்டு அடுப்பில் உள்ளதுலேயே சின்ன அடுப்பில் நல்ல ஃப்ளேமை கூட்டி வச்சு வறுக்கேன். நீங்கள் வந்து பெரிய அடுப்பில் போடுறதா இருந்தால் கொஞ்சம் தீயை நிதானமாக வச்சு வறுக்கணும். இல்லாட்டி ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்தில் இது நல்லா வறுபட்டுட்டு, வறுபட்டது எப்படி தெரியும்னா ரவை கோதம்பு கலர்லேருந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் மாறும். ரவை முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாகும். அது கொஞ்சம் நிறையவே வெள்ளையான உடனே நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அது ப்ரௌன் ஆகிடக்கூடாது. அரை கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2.5 கப்பு வரைக்குமே ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தள தளன்னு வேணும்னா. எனக்கு இது 3 நிமிஷத்தில் வறுபட்டது. ரவை கொஞ்சமாக இருந்ததுனாலையா இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கூடுதல் போடுறதா இருந்தால் கொஞ்சம் கூடுதல் டைம் ஆகும். இப்போது தண்ணியை வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு இன்னொரு அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் கூட வேலை ஃபாஸ்ட்டாக நடக்கும். நான் வந்து பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றினோடனே மூடி வச்சுட்டேன். வச்சு நல்லா ஃப்ளேம் கூட்டி தான் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இனி தீயை நல்லா குறைச்சி வச்சு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம், மொத்தமாக 8 நிமிஷம் இது வெந்திருக்கு. நீங்கள் வந்து தண்ணி அளவு 1க்கு 4 வச்சா தான் இந்த மாதிரி, 1க்கு 5 வச்சீங்கன்னா தண்ணி கொஞ்சம் நிற்கும், ஆனால் ரவை நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காய், பச்சை கற்பூரம் அந்த பொடியை போட போகிறேன். பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் போடாட்டி கூட பரவாயில்ல, அது கூடிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரே ஒரு நுள்ளு தான் பச்சை கற்பூரம் போடணும். அதே மாதிரி தான் ஜாதிக்காவும். இப்போ இந்த பொடியை போட்டுடலாம். நீங்கள் வந்து 1க்கு 5 தண்ணி வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி நிற்கும், அதோடையே இந்த பொடியை போட்டுடலாம். அப்போ தான் தள தளன்னு இருக்கும் செய்து முடிக்கும்போது. ஏலக்காய் பொடி போட்ட உடனே கூடயே நம்ம வெல்லத்தையும் போட்டுடலாம். நான் வெல்லத்தை வந்து இடித்து அப்படியே தான் போடுவேன். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி அரிப்பு வச்சு அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் இப்போ அரை கப்பு ரவைக்கு 1 கப், அதாவது 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மீடியம் இனிப்பு தான் இருக்கும். நீங்கள் நல்ல இனிப்பு சாப்பிடுவீங்கோ, அது இல்லை சர்க்கரை பொங்கல் மாதிரி இது நல்ல இனிப்பாக வேணும்னா 1க்கு 5 வரைக்கும் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை போட்டு அது நல்லா கரையுது வரைக்கும் அதை கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்ல வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் பாதியை ஊற்றிடலாம். மொத்தமாக நான் 70 கிராம் நெய் சொல்லியிருந்தேன். நீங்கள் 100 கிராம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். நான் நெய்யில் வந்து முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றினேன். இப்போது கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். இதை நெய்யை ஊற்றிட்டு கிளறி ஒன்றும் கொடுக்க வேண்டாம். அப்படியே மூடி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது அந்த நெய் வெல்லம் எல்லாம் அந்த ரவைக்கு கூட நல்லா சேர்ந்து அதுக்கு கலரே கொஞ்சம் மாறி இருக்கும். இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுட்டு மீதி இருக்க அவ்வளோ நெய்யையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அது பதம் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி லூஸாக இருக்கணுமோ அதுக்கு கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ்லேயே கேஷ்யூ நட்டும் வறுத்த முந்திரி இருந்துன்னா அதையும் போட்டு நல்லா கிளறி வேறு பாத்திரத்தில் உடனே மாற்றி வச்சிடணும். இந்த சட்டிலே இருந்துச்சுன்னா அது இருக்க இருக்க இன்னும் திக்காகி ட்ரை ஆயிரும். அவ்வளோதான், இந்த பிரசாதம் ரெசிபி ரெடி ஆயிட்டு. இதை நீங்களும் இந்த நவராத்திரிக்கு செய்து கடவுளுக்கு படைச்சி சாப்பிட்டும் பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. எப்போதுமே நம்ம சர்க்கரை பொங்கல் வைக்கும்போது இது ஒரு வெரைட்டியாக இருக்கும். இது போல் நவராத்திரிக்கு வித்தியாசமான இன்னொரு ரெசிபியோட திரும்பவும் வாரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.